தயவு செய்து இந்த மிஸ்டேக் பண்ணவே பண்ணாதீங்க. இது வந்து குழந்தைக்கு மூச்சு திணறல் வருவதற்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் காரணம். இந்த திடீர் இறப்பு சொல்றாங்களே, குழந்தைகளோட திடீர் இறப்பு. அம்மா நல்லா தான் தூங்குனாங்க, திடீர்னு படுக்க வச்சிருந்தா ஒண்ணுமே இல்லைன்னு நாங்க நிறைய பேஷண்ட்ஸ் தூக்கிட்டு வரதை பார்த்திருக்கோம். இதோட மெயின் ரீசன் நாங்க முதல்ல நாங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, குழந்தைக்கு பால் கொடுத்தோம், எப்ப கொடுத்தீங்கம்மா? அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. எப்படி கொடுத்தீங்க? படுக்க வச்சுட்டு கொடுத்தோம். ஸோ நமக்கே தெரியாம குழந்தைக்கு புறையேறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால முதல்ல உங்க மனதில் பதிய வேண்டியது வந்து நான் ஆறு மாதம் எக்ஸ்க்ளூசிவ் பிரஸ்ட் ஃபீடிங் சொல்லியிருக்கேன். ரெண்டாவது, உட்கார்ந்துதான் தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். இது தயவு செய்து எல்லாரும் மனதில் பதிக்கணும். உட்கார்ந்துதான் தாய்ப்பால் கொடுக்க வேணும். அடுத்து அந்த பொசிஷனை கவனிங்க.
ஃபஸ்ட்டு உங்களுடைய கையை வந்து இப்படி நீட்டிக்கணும். நீட்டிட்டு குழந்தையோட தலை வந்துட்டு இந்த எல்போ இருக்கு இல்லையா, இந்த ஜாயிண்ட் கிட்ட குழந்தையோட தலை வந்து இந்த இடத்துல இருக்கணும். உடம்பும் காலும் இந்த கையால் நீங்கள் அணைச்சிக்கணும். அணைச்சிக்கிட்டு கரெக்டாக குழந்தையோட முகமும் மூக்கும் உங்களோட பிரெஸ்ட்டில் கரெக்டாக டச் ஆகணும். கரெக்டாக டச் ஆகி உங்களோட கை இந்த விரல் இருக்குல்ல, ரைட் ஹேண்டோட விரல் ரெண்டு விரலை உங்களோட நிப்பிளில் கரெக்டாக அந்த காம்பு இருக்கு இல்லைங்களா, அதில் கரெக்டாக வச்சு குழந்தையோட வாயில குழந்தையோட நிப்பிள் அந்த கருப்பு கலர்ல இருக்கும்ல, அது எல்லாமே கரெக்டாக குழந்தையோட வாய் உள்ளார அட்டாச் ஆகிருக்கணும். அப்படி அட்டாச் ஆகியிருந்தா ஏரும் உள்ளார போகாது, குழந்தைக்கு வாய்த்துக்குள்ளார கேஸ் ஃபார்ம் ஆகாது. கரெக்டாக அது கேட்ச் பண்ணிக்கிச்சு அப்படின்னா உங்களுக்கு பால் சுரக்கிறது கரெக்டாக வர ஆரம்பிக்கும். கேப் இருந்துச்சுன்னா குழந்தைக்கு சப்புறதுல கரெக்ட் டிஃபிகல்ட்டி இருக்கும் அவங்களுக்கு. அதனால நீங்கள் கரெக்டாக அந்த பொசிஷனை வச்சு அந்த கருப்பு கலர் ரவுண்டாக இருக்கிறது குழந்தையோட வாய் பாகத்துக்குள்ளார கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிருக்கணும். ஃபிக்ஸ் ஆகியிருந்து இப்படி தான் நீங்கள் வச்சு கொடுக்கணும் ஃபீடிங்.
இப்போ சிஸ்டர் சொல்றது புரியுதுங்களா? இப்போ இந்த இந்த குழந்தைய பாருங்க. இது வந்து அப்ரைட் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவோம். இதோடைய தலைப்பகுதி எப்படி இருக்கு? மேல கொஞ்சம் தூக்குன மாதிரி இருக்கு. உடல் பகுதியும் தலைப்பகுதியும் மேல கொஞ்சம் தூக்குனாப்ல இருக்கு. கீழே வந்து கால் பகுதி கீழே தாழ்வா இருக்கு. இந்த இதை எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணணும். ஓகே, இதை நம்ம ஃபாலோ பண்ணி நம்மளுடைய தாடை, உதடு இது வந்து நம்மளுடைய அந்த கருப்பு பகுதியில பதியிற மாதிரி பாத்துக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இந்த கையும் இந்த உடலும் இப்படி நம்ம வந்து இணைச்சு பிடிக்கும் போது உங்க குழந்தை கூட உங்களுடைய அட்டாச்மெண்ட் வந்து ரொம்பவே அதிகமாகும். இந்த சைக்கோ சோசியல் அட்டாச்மெண்ட்னு சொல்லி சொல்லுவோம் நம்ம. இது வந்து ரொம்ப உங்க குழந்தை வந்து ரொம்ப பாசம். சார் சொல்ற மாதிரி ஒன் வீக் நான் வந்து ஒரு அம்மா கிட்ட தாய்ப்பால் குடிச்சேன், இன்னும் நான் அவங்கள பார்த்து அம்மா நான் அவ்வளவு சந்தோஷமா கூப்பிடுவேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரிதான் இந்த மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட்ல நீங்க கொடுக்கும் போது உங்களுடைய சுரப்பி உங்களுடைய மூளையில போய் ஆக்ட் பண்ணும். அப்ப ஆக்ட் பண்ணும்போது உங்களுடைய பால் சுரப்பு இன்னும் அதிகமாகும். நார்மலா சுரக்கிறத விட இன்னும் அதிகப்படும். சோ இதுதான் ஃபர்ஸ்ட் பொசிஷன். இப்ப இந்த மாதிரி வச்சு பால் கொடுத்துட்டீங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் எப்படி
பால் கொடுத்ததுக்கு அப்புறமா குழந்தைய தூக்கி முதுகுல இப்படி போட்டு கரெக்டா தட்டணும். முதுகு பாகத்தை தலையை இப்படி ஒரு கையால புடிச்சிட்டு குழந்தைய இப்படி தட்டி விடணும். தட்டி விட்டு குழந்தை ஏப்ப விட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க படுக்க வைக்கணும். அதுக்கு முன்னாடி படுக்க வச்சீங்க அப்படின்னாக்கா குழந்தைக்கு வாந்தி எடுக்கும், பால் குடிச்சது வெளியில வரும். அதனால குழந்தைக்கு பொறக்கீறிக்கும், மூச்சு குழல்ல போய் அந்த பாலானது வா- இதாயிடும், ஆஸ்பிரேட் ஆயிடும். அதை நீங்க ப்ரிவென்ட் பண்றதுக்காக தான் மெயினா நீங்க தட்டி குழந்தைய ஏப்ப விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கையில வச்சிருந்து அதுக்கப்புறம் படுக்க வைங்க.
இப்போ இந்த ஃபர்ஸ்ட் குழந்தைங்க பிறக்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இப்ப நம்ம மேல வந்து படுக்க வச்சு தட்டணும்னா அவங்க பண்ற காமன் மிஸ்டேக் என்னன்னா, வேகமா இப்படி அழுத்தி பிடிச்சு என்ன பண்ணுவாங்க, வேக வேக வேகமா தட்டுவாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா இங்க என்ன வந்து அழுத்தம் ஏற்படுது, குழந்தையோட எந்த பகுதியில அழுத்தம் ஏற்படுது? Very good. வயிற்று பகுதியில என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா அழுத்தம் கொடுத்து நமக்கே தெரியாம குழந்தை குடிச்ச பாலை என்ன பண்ண வைக்கிறோம், வெளியில தள்ள வைக்கிறோம். இதுதான் காமனா நடக்குது. அப்ப நம்மள்ட்ட என்ன வந்து சொல்லுவாங்க, ஆனா பால் குடிச்சோன்னா என்னோட குழந்தை வந்து உடனடியா நான் வாமிட் பண்ணுது. சரிம்மா தட்டி கொடுத்தீங்களா? ஆ நான் படுக்க வச்சு வேக வேகமா தட்டி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. This is a common mistake. So இந்த மாதிரி பண்ணலாம். இல்ல எனக்கு இதுல வந்து எனக்கு டவுட் இருக்கு, பண்றது கஷ்டமா இருக்குன்னா என்ன பண்ணலாம், இந்த மாதிரி டெக்னிக்ல நீங்க யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி குழந்தைய பிடிச்சிட்டு உங்களுடைய கை பகுதிய இப்படி வச்சுக்கலாம். இந்த பகுதி நீங்க இப்படி பிடிச்சிருக்கீங்க இல்லையா, பிடிச்சிட்டு உங்களுடைய கை பகுதி எப்படி வச்சு இப்படி நீங்க டாப்பிங் கொடுக்கலாம். குழந்தைய வச்சு டாப்பிங் கொடுத்து அது செரிமானம் ஆயிடுச்சு. நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம ஊர்ல நம்ம பாட்டி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, குழந்தை ஏப்பம் விட்டுருச்சா ஏப்பம் விட்டோட படுக்க வைன்னு சொல்லுவாங்க இல்லையா. சோ அந்த மாதிரி நீங்க படுக்க வைக்கலாம். ஓகே, இதுல யாருக்கும் எதுவும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கேட்கலாம்ப்பா. எதுவா இருந்தாலும் கேட்கலாம். சில்லி டவுட், இதை நம்ம எப்படி இவ்வளவு கூட்டத்துல கேட்கறது அப்படின்னு நினைக்க வேணாம். எந்த டவுட்ஸ்னாலும் ஃப்ரீயா கேட்கலாம்.